இன்றைக்கு உலக புத்தக தினத்தை உலகம் கொண்டாடுகிறது. புத்தகத்தை ஏன் கொண்டாட வேண்டும்? புத்தகம் என்பதுதான் நம்முடைய அறிவின் கதவு, புதிய கருத்துக்களின் வாசல், நம்முடைய புதிய உலகை நமக்கு திறந்து காட்டுகின்ற ஒரு சாளரம். அறிவின் மூலமாகத்தான் மனிதர்கள் மேம்படுகிறார்கள், பண்பு உயர்கிறது, அவர்களுடைய குணமும் தன்மையும் மேன்மையுறுகின்றன. அறிவு ஒன்றின் மூலமாகத்தான் மனிதர்கள் இன்னும் இன்னும் மேம்பட்டு தங்களை உயர்த்தி செல்கின்ற பாதையில் செல்வதற்காகவும் மானுட நேசத்தையும் மானுட உயர்வையும் அவர்களுடைய இணைப்பையும் தருவதற்கு புத்தகங்களே மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கின்றன. ஆகவே அப்படிப்பட்ட புத்தகத்தை நாம் நேசிக்கின்றோம், வாசிக்கின்றோம். அதன் அடிப்படையிலே புதன் வாசகர் வட்டம் என்பது இந்த புத்தகம் சார்ந்ததுதான். ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய புத்தகத்தை நாம் அறிமுகம் செய்கின்ற பொழுது புதிய கருத்துக்களை, புதிய சிந்தனைகளை, மாற்று யோசனைகளை நாம் மக்கள் மத்தியிலே விதைக்கின்றோம் அந்த புத்தகத்தின் வாயிலாக. ஆகவே நாம் இந்த புத்தக திருவிழாவை இன்றைக்கு கொண்டாடும் கொள்கின்ற பொழுது இது புதன் வாசகர் வட்டமும் அதில் பெரும் மகிழ்வு கொள்கின்றது. இன்னும் இது புத்தகம் வாசிக்கின்ற பழக்கமும் புத்தகத்தை விரும்பி ஏற்றுக்கொள்கின்ற பழக்கமும் நம்மிடம் அதிகமாக மலர வேண்டும்.